சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. புதிய கட்சியை தொடங்கும் ஓபிஎஸ், விஜயுடன் கூட்டணி உறுதி, ஆட்டத்தை மாற்றுகிறாரா ஓபிஎஸ்? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை உட்கட்சி பூசல் விவகாரம் காரணமாக கட்சியிலிருந்து ஒதுக்கிவிடப்பட்டவர் மற்றும் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் நம்ம ஓபிஎஸ் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையும் இவரை கைவிட்டது. அதாவது இடைத்தேர்தல் அப்பவும் சரி, லோக்சபா தேர்தல் அப்பவும் சரி, அப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக இவர் வந்து போட்டியிடுவதாக இருந்தது. அப்போ வந்து பாஜக குறுக்கிட்டு இல்லை நீங்கள் வாபஸ் பெற்றுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வாபஸ் பெற்ற காலம்லாம் இருக்கிறது. இப்பொழுதும் பாஜக ஓபிஎஸ்ஐ வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. இதன் காரணமாக இதை தெரிந்து கொண்ட ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று புதிய கட்சி தொடங்கணும், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா விஜயுடன் கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாரா, இல்லை வந்து தாவேக்களை இணைந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இரு தினங்களுக்கு முன்பதாக அமித்ஷா அவர்களை டெல்லியில் சந்தித்து விட்டு பிறகு புதிய கட்சி துவங்குவதை பற்றி அமித்ஷாவிடம் பார்த்தீங்கன்னா 20 நிமிடம் உரையாடல் நடத்தியிருக்கிறார். அப்போ இங்கே வந்த நம்முடைய ஓபிஎஸ் அவர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய விதமான முக்கிய முடிவுகளை எடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது குறிப்பாக அதாவது அதிமுகவுக்கு எதிராக புதிய கட்சியை தொடங்கி அந்த கட்சியை வைத்து விஜயுடன் கூட்டணிக்கு செல்ல போவதாக பார்த்தீங்கன்னா தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமான ஆட்டத்தை மாற்றுகிறாரா ஓபிஎஸ் அப்படின்ற நிலைதான் தற்பொழுது உள்ளது. ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் விஜயுடன் கூட்டணியில் சென்றால் கண்டிப்பாக கூடுதல் பலத்தை விஜய் அவர்களுக்கு கொடுக்கும். அப்போ இங்கே இல்லைனா கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து விஜயுடன் போய் இணைந்தார் என்றாலும் பார்த்தீங்கன்னா முக்கிய பொறுப்புகளும் பதவிகளும் தவெகவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு நபர் தவெக சென்றிருக்கிறார். அது யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். முக்கியமான முன்னாள் அமைச்சர்களில் ஒருவராக இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் தவெகவுக்கு சென்று முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். சரிங்களா? இப்போ நிறைய விதமான தேர்தல் யூகங்களை தான் அவர் தான் வகுத்து கொடுத்து கொண்டிருக்கிறதாக பார்த்தோன்னா தற்பொழுது நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நிறைய விதமான மாற்றங்களை தேர்தல் சமயத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். விஜய் அதாவது வந்து ஓபிஎஸ் உடைய முடிவு என்னவாக இருக்க போகிறது, டிசம்பர் 15க்குள் இறுதி முடிவை அறிவித்து விடுகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். புதிய கட்சி தொடங்க போறாரா, இல்லை நம்மளுடைய தவெகவோட இணைந்த போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஓபிஎஸ் உடைய ரூட்டு என்னவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.